7 வருடங்கள் இந்த உலகம் உபத்திரவ காலத்துக்குள்ளே கடந்து போகும். உபத்திரவ காலத்துக்குள்ளே கடந்து போனா என்ன அர்த்தம் தெரியுமா? கர்த்தர் இந்த பூமியை 7 வருஷம் சாத்தானுடைய கையிலே ஒப்பு கொடுத்து விடுவார். 7 வருஷம் அவனுடைய அரசாட்சி நடக்கும். அந்த அரசாட்சி அமெரிக்காவில் நடக்குமா, இஸ்ரேலில் நடக்குமா, ரஷ்யாவில் நடக்குமான்னு கேட்டா ஒட்டுமொத்த உலகத்திலும் நடக்கும். அதற்கு உண்டான ஆயத்தை தான் இன்றைக்கு சாத்தான் தீவிரமாய் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறான். 7 வருஷம் என் கையில உலகம் கொடுக்கப்படும். இந்த 7 வருஷத்துல ஒட்டுமொத்த உலகத்தை நான் ஆளுமை செய்ய வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, உலக தலைவர்கள் குளோபலைசேஷன் என்ற ஒரு புது வார்த்தை பேசுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லா அரசாங்கங்களையும் ஒருங்கிணைத்து ஒரே அரசாங்கமாய் மாற்றுவது. இந்தியாவுக்கு ஒரு அரசாங்கம், இந்தியாவுக்கு ஒரு சட்டம், பிரிட்டனுக்கு ஒரு அரசாங்கம், பிரிட்டனுக்கு ஒரு சட்டம், அமெரிக்காவுக்கு ஒரு அரசாங்கம், அமெரிக்காவுக்கு ஒரு சட்டம் இல்லாம எல்லாத்தையும் ஒன்னாக்கி ஒரே உலகம், ஒரே தலைவர், அது நான் என்று சொல்லி வரும். அந்த ஆட்சியாளனுக்கு பேரு அந்தி கிறிஸ்து என்பது. 7 வருஷம் இந்த உலகத்தை ஆளுமை செய்வான். அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா பேய்கள் ஆட்சி பண்ணா எப்படி இருக்கும்? நம்ம பார்க்காததா? நிம்மதி இருக்காது மனிதனுக்கு. என்ன வேண்டுமானாலும் நடக்கும், என்ன வேண்டுமானாலும் நடக்கும். இந்த 7 வருஷத்தை மூன்றரை மூன்றையா 2 பிரிவா பிரிச்சிருக்கிறாங்க. முதல் 3.5 வருஷத்துக்கு பேரு உபத்திரவ காலம் என்று பெயர். இரண்டாவது 3.5 வருஷத்துக்கு பேரு மகா உபத்திரவ காலம் என்று பெயர். முதல் 3.5 வருஷ உபத்திரவ காலத்துல இந்த அந்தி கிறிஸ்துவுக்கு ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்சி செய்வதற்கு யூதர்கள் உதவி செய்வாங்க, இஸ்ரவேலர்கள். இவன் அவர்களுக்கு தேவாலயத்தை கட்டித் தருவதாக வாக்கு பண்ணுவான். ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஆலயம் இல்லை, ஆலயத்தை கட்டித் தருவதாக வாக்கு பண்ணுவான். உடனே எல்லாரும் இவன் தான் மேசியா என்று நினைப்பார்கள். இயேசு இந்த உலகத்தில் இருந்த போது ஒரு வார்த்தை சொன்னார், நான் என் பிதாவின் நாமத்தினால் வந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்திலே வருவான், அப்பொழுது நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றார். நான் ஆண்டவருடைய நாமத்துல, பிதாவின் நாமத்துல வந்தேன், என்னை பிசாசு பிடித்தவன் என்றீர்கள், லேகியோன் பிடித்தவன் என்றீர்கள், கள்ள தீர்க்கதரிசி என்றீர்கள். வேற ஒருவன் வருவான், அவன் தான் அந்தி கிறிஸ்து. அவன் தன் சுய நாமத்திலே வருவான், நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று யூதர்களை பார்த்து சொன்னார். யூதர்கள் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த வரப்போகிற அந்தி கிறிஸ்து விஞ்ஞானத்தை வைத்து இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவான். பொல்லாத பில்லி சூனிய ஆவிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டு மந்திர தந்திரங்களையும் பில்லி சூனிய காரியங்களையும் அதிகாரங்களையும் கட்டவிழ்த்து விடுவான். நம்ம கற்பனையே பண்ண முடியாத காரியங்கள் எல்லாம் அற்புதங்கள் போல நடக்கும்.
அதிசயங்கள் போல நடக்கும். விஞ்ஞானத்தை வைத்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தா பொல்லாத ஆவிகளை பாதாளத்திலிருந்து எழும்பி வர பண்ணி, குறி சொல்லுகிற ஆவிகள், பில்லி சூனிய ஆவிகள், கொலை வெறியின் ஆவிகள், இந்த ஆவிகளை எல்லாம் கொண்டு வந்து ஜனங்களை மிரள பண்ணுவான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வானாம். என்ன செய்வது? அடுத்த 3.5 வருஷத்துல இவர்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுப்பான். அந்த ஆலயத்துல எல்லாரும் இவனை மேசியா என்று ஏற்றுக்கொள்வார்கள். 3.5 வருஷத்தின் முடிவில் அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்து அந்த ஆலயத்திலே தான் போய் தேவன் போல் அமர்ந்து கொள்ளுவான். ஆராதிக்கப்படுகிறது எதுவோ, வணங்கப்படுவது எதுவோ, அவைகள் எல்லாவற்றுக்கும் மேலும் எதெல்லாம் தேவன் எனப்படுவது எதுவோ அவைகளுக்கு மேலெல்லாம் அவன் தன்னை உயர்த்துகிறவனாகவும், தேவாலயத்திலே தேவனை போல அமர்ந்து தன்னை காட்டுகிறவனாகவும் அந்த பொல்லாதவன் வெளிப்படுவான் என்று வேதம் சொல்லுது. மேலே போய் உட்கார்ந்து நான் தான் கர்த்தர், என்னை ஆராதியுங்கள் என்பார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.